இந்த சுமை பாரமாக உள்ளது, உனக்காக உன் மீட்புக்காக என்ற வார்த்தையோடுதான் இறைவன் மனிதனை சந்திக்கிறார். மனிதரை கடவுள் அன்பு செய்கிறார் என்பதில் மாற்று கருத்து இருக்கப் போவதில்லை. ஆனால் மனிதனின் அன்போ சுயநலமாக சுருங்கி போய்விடுகிறது. பொதுநலமாக பெய்கிறது மழை, சுயநலமாக விரிகிறது குடை என்று எங்கோ ஒரு நாள் வாசித்த செய்தி மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. எந்த மனிதன் பொதுநலத்தோடு தன்னுடைய பாதங்களை பூமிக்குள் அடியெடுத்து வைக்கிறானோ அவன் மிதிக்கின்ற இடங்களெல்லாம் முட்களாகவே இருக்கின்றது. இந்த மனித இதயம் கேட்கின்ற எண்ணற்ற கேள்விகள் எத்தனையோ உறவுகளை திருமணம் முடித்துக் கொடுக்க நான் காரணமாக இருந்தேன். ஆனால் இன்று என்னை கவனிப்பாரின்றி தனியே இருக்கிறேனே. ஒரு காலத்தில் என்னை நாடி பல பேர் வந்தார்கள். இப்பொழுது யாரிடமும் உதவி கேட்பதற்கு கூனி குறுகி போய் தனியாக நிற்கின்றேனே. இப்படியே தொடர்கின்ற எண்ணற்ற வாசகங்கள் மனிதனை ஆழமாகவே சிந்திக்க வைக்கின்றன. இந்த மனித சிந்தனைகளுக்கு உரம் கொடுப்பதற்காக ஒரு பயணம் மேற்கொள்ளலாமே.
2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மனிதனின் பயணம் நீண்டதாகவும் நெடியதாகவும் இருந்தது. அவன் பிறக்கையில் இறை மகனாய் பிறந்தான். வாழுகின்ற பொழுது இறை தன்மையையும் மனித தன்மையையும் வாழ்வாக்கினார். இறப்பதற்கு முன் மனிதனாக மட்டுமே துன்பங்களை ஏற்றார். மனிதன் கடவுளுக்கு வைத்த சோதனையை கடவுளே வென்றெடுத்த ஒரு சம்பவத்தின் தொடர்ச்சி இதுவே. காலம் சொல்ல முடியாத வலிகளையும் வருத்தங்களையும் ஒன்றை மனிதன் தன் இதயத்தில் சுமந்த வரலாறு இது. எனவேதான் இத்திருச்சிலுவை பாதை நமது வாழ்வு பயணத்தின் தொடக்கமே. என் சுமை பாரமாக உள்ளது, இந்த சுமையை இறக்கி வைக்க நான் ஆசைப்படவில்லை, இந்த சுமையை சுமக்க ஆசைப்படுகிறேன். சுமை என்று சொன்னாலே எளிதும் இல்லை, கடினமும் இல்லை. சுமை என்று சொன்னாலே அது சுமப்பது, அது வலிக்கும், அது வேதனையை தரும், ஆனாலும் மனநிறைவை தரும். அது நல்லவனாக வாழ்ந்து என்ன கிடைத்தது என்று கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மத்தியில் நல்லவர்களாக வாழ்வதே சவாலாக இருக்கிறதே. இந்த பயணம் உன்னையும் என்னையும் நல்லவனாக நலமிக்க பாதையில் வாழும்படி பணிக்கிறது. எனவே இந்த திருச்சிலுவை பயணத்தில் நம்பிக்கையோடும் வலிகளை சுமக்கும் எண்ணங்களோடும் பயணிப்போமா? எழுந்து நடக்கும் ஆற்றலோடு விரைவோமா? கடமைக்காக நிலைகளை கடப்பதை மறந்து வாழ்வு நிலைகளை கடக்க மனவலிகளுக்கு நம்பிக்கையின் வார்த்தைகள் வரமாக வலுவாக அமைய இத்திருச்சிலுவை பாதையில் பயணிப்போம்.
கல்வாரிக்கு போகலாம் வாரி. கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி. பொல்லா பகைவர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே. நல்லாயன் மீட்பர்தனை கொல்லும் வாதை காண. பொல்லா பகைவர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே. நல்லாயன் மீட்பர்தனை கொல்லும் வாதை காண. கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி. சீவப்பங்கி தரித்தோராய் சீரசில் முள்முடி பூண்டு தவத்தில் உயர்ந்த நாதன் தவிக்கும் முகத்தை பார்க்க. சீவப்பங்கி தரித்தோராய் சீரசில் முள்முடி பூண்டு தவத்தில் உயர்ந்த நாதன் தவிக்கும் முகத்தை பார்க்க. கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய.